இஸ்ரேலுக்கு தன்னைத் தானே காத்துக்கொள்ளும் உரிமை உள்ளது. பிரான்ஸ். பிரான்சின் பிரதமர் பிரான்சுவா பைரு பூர்ஜே வானூர்தி கண்காட்சியில் பேசும்போது, தன் இருப்பே ஆபத்தில் உள்ளபோது இஸ்ரேலுக்கு தன்னை காப்பாற்றும் உரிமை உள்ளது என்று தெரிவித்துள்ளார். ஈரான் இலிருந்து வரும் அச்சுறுத்தல் உடனடியானதாகவும் உயிர் வாழ்வுக்கே ஆபத்தானதாகவும் உள்ளது என்றும், தற்போதைய நிலைமை மிக மோசமான ஒரு பேரிடர் சூழ்நிலை என தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கிடையேயான கடுமையான முரண் உலகெங்கும் பெரும் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்று பைரு எச்சரிக்கிறார். அதில் உலகளாவிய பொருளாதாரம், எரிசக்தி சந்தை மற்றும் பாதுகாப்பு சூழ்நிலைகளும் பாதிக்கப்படும் என அவர் கூறினார். ஈரானின் அணு ஆயுத தயாரிப்புகள் மற்றும் அதன் எதிர்பாராத செயல்கள் மட்டுமல்லாமல் அந்த நாடு தரப்பில் இருந்து இஸ்ரேலை ஒரு இலக்காகவே கருதி அதை அழிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தே வந்துள்ளனர் எனவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். பிரான்சுவா பைரூவின் கருத்துக்கள் இஸ்ரேலின் பாதுகாப்பு உரிமையை வலியுறுத்துவதோடு ஈரான் சார்ந்த அபாயங்களை பன்னாட்டு சமதளத்திலும் விளக்குகின்றன. தேவைப்பட்டால் இஸ்ரேலிற்காக களமிறங்குவோம் என்ற ஜனாதிபதியின் கருத்தும் இஸ்ரேல் தன்னை காத்துக்கொள்ளும் உரிமை உள்ளதென பிரதமர் கூறுவதும் ஒரே விடயத்தையே சுட்டி நிற்கின்றன.